நண்பர்களே, பொதுவாக நவீன இலக்கியத்தில் வாசகராக இருப்பது என்பது தீவிரமான ஆழமான புத்தகங்களை தேடி படிக்கிற ஒருவராக இருப்பதில் இருக்கக்கூடிய சில ஆசீர்வாதங்களில் ஒன்று நிர்மால்யா மாதிரியான, ஆர் சிவகுமார் மாதிரியான மொழிபெயர்ப்பாளர்கள் செய்த புத்தகங்களை வந்து நம்ம படிக்கிறது. சமீபத்தில் சல்மான் ருஷ்டி எழுதிய ஒரு புத்தகத்தை ஆர் சிவகுமார் மொழிபெயர்த்திருக்கார், விஜயநகரம் என்ற புத்தகத்தை. அதை நான் வந்து அந்த புத்தகத்தினுடைய பாதி அளவுக்கு நான் படித்து முடிச்சிருக்கிறேன். உண்மையிலுமே படிக்கும் ஒவ்வொரு பக்கத்தையும் புரட்டும் கணந்தோறும் வந்து ஆர் சிவகுமார் என்கிற ஒரு மொழிபெயர்ப்பாளனுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப மிகையாக என்னை மீறி வந்து நான் வந்து அவருக்கு நன்றி சொல்லிட்டே இருக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து சோபியின் உலகம் மாதிரியான ஒரு புத்தகத்தை நம்ம வந்து இயக்குனர் ராம் வந்து எனக்கு ஆங்கிலத்தில் வந்து சில பக்கங்களை படித்து காமிச்சு எனக்கு அதை தமிழில் மொழிபெயர்த்து சொன்னதுக்கு பிறகு நான் சோபியின் உலகத்தை வந்து வாங்கி கொண்டு போய் படிச்சிருக்கிறேன். அது எவ்வளவோ கஷ்டமான ஒரு புத்தகம் அப்படின்னு ராம் படிக்கும் பொழுதே, ஆங்கிலத்தில் படிக்கும் பொழுதே சொன்னார். அது தமிழில் எனக்கும் புரிகிற மாதிரி மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு மொழிபெயர்ப்பு. இப்போ சல்மான் ருஷ்டின்றவர் வந்து ரொம்ப கஷ்டமாக எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர், படிக்கிறதுக்கே வந்து கடினமாக இருக்கிற ஒரு எழுத்தாளர்ன்ற ஒரு பார்வையை இந்த விஜயநகரம் புத்தகம் வந்து எனக்கு வந்து மொத்தமாக மாற்றிருக்கு. அந்த வகையில் இந்த மொழிபெயர்ப்பாளர்களை நம்ம வந்து ஒரு படைப்பை படித்து நம்ம வந்து அவங்கள கொண்டாடுறது அப்படின்றது நான் தொடக்கத்தில் சொன்னது போல தான், அது ஒரு வகையான நன்றி பாராட்டுகிற ஒரு உணர்வு தான் எனக்கு இருக்குது. இப்போ இந்த அமர்வில் ஆலாஹாவின் பெண்மக்கள் குறித்து சிறப்புரையாற்றுறதுக்காக பார்கவி அவர்கள் அழைக்கிறேன்.
ஆலாஹாவின் பெண்மக்கள் அந்த தலைப்பிலிருந்தே மொழிபெயர்ப்பாளருடைய பங்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். பெண்மக்கள்ங்கிறத நேரடியாக மகள்கள் அப்படின்னு மொழிபெயர்த்திருக்கலாம். ஆனால் பெண் மக்கள் அப்படிங்கிற அந்த சொல்ல மலையாள சொல்லோடையே நம்ம ரீட்டைன் பண்ணுறதுலேருந்து மொழிபெயர் மொழிபெயர்ப்பாளருடைய பங்கை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஜாக் ஜாக்கும் அவரை கொத்தும் அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற தேவதை கதையை நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். அது டபாட் அப்படிங்கிற ஒரு ஆங்கில எழுத்தாளர் எழுத எழுதி அது அதற்கு பிறகு ஜேக்கப் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்காரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ அந்த கதையுடைய மையம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஜாக்குங்கிறவன் ஒரு ஏழை சிறுவன். அவன் தன்னுடைய மீட்புக்காக சில அவரை விதைகளை வந்து வாங்கிட்டு வர்றான். அந்த அவரை விதைகளை விதைக்கிறது மூலமாக அவனுக்கு ஒரு உலகம் திறந்துக்குது. அந்த அவரை விதை, அந்த அவரை கொடிகளை பின்பற்றி அவன் ஒரு உலகத்துக்குள்ளே போகிறான். அந்த உலகத்துக்குள்ளே ஒரு ஒரு மாளிகை இருக்குது. அந்த மாளிகையில் ஒரு உணவிடக்கூடிய ஒரு ஒரு அன்னை மாதிரியான ஒரு ஒரு பெண் இருக்காங்க. அவங்களுடைய கணவன் வந்து ஒரு கொடிய அரக்கன். அவங்க உணவை கொடுக்கும் பொழுதெல்லாம் அந்த அரக்கன் வந்து அந்த உணவை அவன் சாப்பிட முடியாத அப்படி செஞ்சிடறான். ஆனால் ஒவ்வொரு முறை அந்த அரக்கன் வரும்போதும் அவன் கொள்ளையடித்து வந்த அந்த ரிச்சஸ் எல்லாம் இருக்குது, அந்த தங்கங்கள்லாம் இருக்குது. முதன் முறையாக அவன் போகும்போது ஒரு தங்க காசு எடுத்துகிட்டு வரான். அடுத்த தடவை போகும்போது ஒரு பொன் முட்டையை கொண்டு வரான். மூன்றாவது முறை போகும்போது ஒரு யாழ் அங்கே இருக்குது. அந்த யாழை எடுக்கும்பொழுது அந்த யாழ் பேச ஆரம்பிச்சிடுது. என்னை ஒருத்தன் திருடிட்டு போகிறான் எசமானே அப்படின்ட்டு அது கூவின உடனே அந்த யாழை வச்சு அந்த அரக்கன் இவனை பிடிச்சு இவனை கொல்ல பார்க்குறான். இவனை துரத்திட்டே வர்றான் இந்த உலகத்துக்கு. அந்த அவரைக்கொடி வழியாக இவன் இந்த உலகத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த அவரைக்கொடியை அவன் கத்தரிச்சுட்டு தன்கிட்ட இருக்கக்கூடிய பொன் காசுகள் மூலமா மூலமாக அவன் தன்னுடைய வாழ்வை வந்து மேம்படுத்திக்கிறான் அப்படிங்கிறதான் கதையாக இருக்குது. இப்போ இது ஒரு தேவதை கதைக்கான அத்தனை அம்சங்களும் இந்த இந்த கதையில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த கதையை கொஞ்சம் மாற்றி போட்டு ஒரு தேவதையுடைய துர்க்கனவா ஒரு உலகத்தை சிருஷ்டிக்க முடியும் அப்படின்னா அதுதான் ஆலாஹாவின் பெண்மக்களில் வரக்கூடிய மைய கதைக்குள்ளே போகிறதுக்கான சரியான பாதையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இங்கேயும் வந்து ஒரு ஒரு அவரை கொடி இருந்துகிட்டே இருக்குது. அது ஒரு ஒரு படிமமாகவே வருது. அது அதை விதைச்சு அது வரு அது வந்து அது பூத்து நகரமயமாக்கலின் தாக்கத்தினால அது ஒரு பக்கம் சரிஞ்சு விழுந்து அந்த இடத்துல ஒரு ரோடு போடும்பொழுது அது ஒடிஞ்சு விழுது ஒரு பக்கமாக. கடைசியில் ஒரு பெருவெள்ளம் வந்து அந்த கொடியை மொத்தமாக வந்து எடுத்துகிட்டு போகுது அப்படிங்கிற இடத்துலேருந்து பார்க்குறோம். ஆனால் அதோட முக்கியமாக எனக்கு தெரியுறது விஷயம் என்னென்னா, மீட்புக்கான ஒரு வழி இருக்குது. அது அது நிரந்தர வழி இல்லைனாலும் ஏதோ ஒரு வழி இருக்குது. அப்போ அது ஒரே சமயத்தில் இந்த உலகத்தில் மீட்பு இல்லை அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒன்றாகும். இன்னொரு பக்கம் இது ஒரு நம்பிக்கையின் அடையாளமாகவும் ஒரு சேர இருக்கிறது தான் எனக்கு மையமாக இருக்குது. இப்போ இந்த அவரைக்கொடியை பார்த்துட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆள் ஆனி அப்படிங்கிற ஒரு எட்டு வயது சிறுமி. அவள் தான் இந்த கதையுடைய மைய கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அவளை அவளை அவளுடைய கண் வழியாக தான் இந்த மொத்த கதையும் நமக்கு காட்டப்படுது. மொத்தமாகவே இருக்கக்கூடிய பெண் கதாபாத்திரங்களில் அவள் மையமானவள். அவளுடைய பாட்டியாக வரக்கூடிய மரியக்கா அப்படிங்கிறவங்க, அவருடைய அன்னை கொச்சுரோது, அவருடைய அத்தைகள் ஒரு நான்கு அத்தைகள் இருக்காங்க, நான்கு ஐந்து அத்தைகள் இருக்காங்க. அவருடைய சித்தப்பன், அப்பா. அப்பா இல்லாதது, அப்பா வந்துட்டு ஒரு அவளுடைய பத்து நாட்கள், அவள் பத்து நாட்கள் இருக்கும்போதே அவள் அப்பா வந்து ஓடி போயிடுறாங்க. அப்பொழுதுலேருந்தே அவளுக்கு அந்த அப்பா இன்மை அப்படிங்கிறது வந்து சுற்றி சுற்றி கொண்டு வரப்பட்டுகிட்டே இருக்கு இந்த கதையில். இந்த இந்த கதையை சொல்லும் பொழுது மலையாள எழுத்தாளர் சச்சிதானந்தன் அவர்கள் இதை பெண் எழுத்து அப்படிங்கிற வகைமையில் கொண்டு வராரு. அந்த இடத்துலேருந்து இதை சொல்லிட்டு அதுக்கப்புறமா கதைக்குள்ளே இருக்கக்கூடிய சில சிறப்பம்சங்களை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பெண் எழுத்துங்கிறது ரொம்ப ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு சொல்லாடல். பெண் எழுத்தாளர்னு சொல்லலாமா, ஒரு எழுத்தை பெண் எழுத்துன்னு வகைமைப்படுத்தலாமா, அதோடைய சிக்கல்கள் என்ன, அதோடைய குறைபாடுகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். நான் இதோடைய வரலாற்று பூர்வமான சில தகவல்களை முதல்ல சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பெண் எழுத்து அல்லது இந்த எக்ரிச்சர் ஃபெமினின் அப்படிங்கிற சொல்ல வந்து ஒரு ஃப்ரெஞ்சு ஃபெமினிஸ்ட் முதல்ல கையாளுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இருக்கக்கூடிய ஒரு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு ஃபெமினிஸ்ட் இதை முதல்ல சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது என்னென்னா, பொதுவாக எழுத்தில், மொழியில், கூறுமுறையில் தொடர்ச்சியாக ஒரு கூர்மையான புள்ளியை நோக்கி எழுதக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதை அவங்க ஃபேலோசென்ட்ரிக்குங்கிற சொல்லே பயன்படுத்தி சொல்கிறாங்க. அதில் ஒரு ஆண்குறித்தன்மை இருக்குது. ஆனால் பெண் எழுத்துன்னு அவங்க வகைப்படுத்துறது என்ன அப்படின்னா, ஒரு சுழல் தன்மை இருக்கிறது, ஒரு வட்டப்பாதையில் போயிட்டே இருக்கக்கூடியது, கொஞ்சம் தெளிவற்றதாகவும் இருக்கிறது, எப்பொழுதுமே விளங்க முடியாத ஒன்று, சொல்ல முடியாத ஒன்றை சொல்படுத்திக்கக்கூடிய எண்ணங்கள் இருப்பது பெண் தன்மை உரிய எழுத்து. அந்த எழுத்தை பெண்கள் தாங்கள் எழுதியும் தன்னுடைய எழுத்துல பெண்களை கொணர்ந்தும் நிறுவனம், அதை கொண்டாடணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த பெண் குறித்தன்மையை நோக்கித்தான் வந்து பெண் எழுத்து இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன பாதையை வந்துட்டு அங்கே திறந்து வைக்கிறாங்க. இந்த இந்த சொல்லாடல் ஃபெமினின் ஒரு இந்த எக்ரிட்டர் ஃபெமினின் அப்படிங்கிற சொல்லாடலை அவங்க எடுத்துக்கிறது வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையாடல் நினைக்கிறேன். அது அவங்க ஃப்ராய்டுகிட்டேருந்து எடுத்துக்கிறாங்க. ஃப்ராய்டு அதை எந்த அர்த்தத்தில் பயன்படுத்துகிறாரு அப்படின்னா, பெண்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா அவர் டார்க் கான்டினென்ட் அப்படிங்கிறாரு, ஒரு இருளடைந்த கரிய கண்டம். இப்போ அவங்க அறிய முடியாதவையும் அவங்க விளங்க முடியாதவர்களாகவும் இருக்காங்க, அறிவிலிகளாக இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு அறக்கோட்பாடு இல்லை, ஒழுக்கம் இல்லை. ஸோ சொல்கிறாங்க இம்மாரல், இர்ரேஷ்னல், இன்காம்ப்ரிஹென்சிபிள். இதுதான் அவர் வந்துட்டு ஃபெமினிட்டிக்கு வந்துட்டு ஒரு ஒரு டெஃபினிஷனாக கொடுக்கறது. இப்போ இந்த இடத்த அவங்க சிக்ஸோ அப்படியே ஃப்ளிப் பண்ணி இதெல்லாம் நான் கொண்டாட்டமாக்குறேன், என்னுடைய எழுத்துல இந்த தெளிவின்மையை நான் வந்துட்டு கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. அப்போது அதோடைய ஒரு நீட்சியாக தான் சச்சிதானந்தன் அவர்கள் வந்துட்டு சாரா ஜோசஃபை அந்த வரிசையில் கொண்டு வராரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இந்த கதையிலையும் ஒரு சுழல் தன்மை இருக்குது. ஒரு எட்டு வயது சிறுமியுடைய கண்ணிலிருந்து பார்க்கக்கூடிய உலகம் வந்துட்டு எத்தனை வண்ணமயமாக இருக்கோ அதற்கு இணையாக அது சோககரமாகவும் இருக்குது. இறுதியில் ஒரு ஒரு துன்பியல் நாடகமாக தான் இந்த கதை முடியுது அப்படின்னு நினைக்கிறேன். அவளுடைய கண் வழியாக சொன்னாலுமே நமக்கு சில இதில் வரலாறு எப்படி வெளியில் வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அந்த வரலாறு சொல்கிறத வந்துட்டு அந்த நரேட்டர் வந்து உள்ளே வந்து சொல்கிறாங்க. அதுக்கான ஒரு மொழியும் ஆனி தான் சிந்திக்கும் பொழுது உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு மொழிக்கும் ஒரு நுட்பமான ஒரு வேறுபாடு இருக்குது. அதையும் வந்து மொழிபெயர்ப்பாளர் சிறப்பாக கொண்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு வரலாற்றை சொல்லும்போது இருக்கக்கூடிய ஒரு தர்க்கபூர்வமான அல்லது ஒரு கதை சொல்லுவது போல இருக்கக்கூடிய ஒரு மொழியும் எல்லாத்தையும் வந்து ஒரு கண்கள் விரிய இந்த உலகத்தை பார்த்து இது என்ன நடக்குது அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டே இருக்கக்கூடிய ஒரு சின்ன பெண்ணுடைய மொழியும் ஒன்றா இருக்க முடியாது. அந்த மாற்றத்தை, அந்த மாறுபாடை நம்ம வந்துட்டு கதையை நெடுகவே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய சில தகவல்களையும் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சில உச்ச புள்ளிகளை சொல்லலாம் அப்படின்னா, அந்த உச்ச புள்ளிகள் எல்லாமே ஒரு டிப்ரெஸிங்கான பாயிண்ட்டுங்கிறது வேற கதை. ஆனால் அது அது கதைக்குள்ளே இருக்கக்கூடிய உச்ச புள்ளிகள் அப்படின்னு நினைக்கிறேன். உதாரணமாக வந்து புழுத்த அரிசியை சாப்பிட்டுட்டு அங்கே தன்னுடைய உடலை கெடுத்துக்கக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய ஏழை மக்கள் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் இந்த இந்த கதை நிகழக்கூடிய இடமே வந்துட்டு ஒரு தன்னளவில் சொல்லப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். திருச்சூர் மாவட்டத்துடைய விளிம்பில் இருக்கக்கூடிய புறமுதுக்கப்பட்ட மக்களுடைய கதையாக தான் இது வருது. அப்போ அங்கே அவங்க ஏன் முதல்ல புறமுதுக்கப்படுறாங்கங்கிற கதை ரொம்ப முக்கியமானது. இப்போ அப்பொழுதுதான் வந்து கழிப்பறைகள் முதன்முறையாக வருது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மலத்தை அள்ளி வெளியில் கொட்டுறதுக்கான சில ஆட்கள் தேவைப்படுறாங்க. அந்த ஆட்களை வந்துட்டு மலம் போலவே அவர்களை அழுக்கானவர்கள்னு பார்க்கக்கூடிய ஒரு எண்ணம் ஒன்று. ரெண்டாவது, வேலை பார்க்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல தானே வந்துட்டு அவங்கெல்லாம் இருக்கணும். ஸோ எந்த இடத்துல அந்த குப்பையெல்லாம் கொட்டுறாங்களோ, அந்த அழுக்கெல்லாம் அவங்க குமிச்சு வைக்கிறாங்களோ, அதே இடத்துல தான் இந்த தோட்டிகளும் வந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கக்கூடிய அந்த சமூகத்துடைய மையத்தில் இருக்கக்கூடியவங்க, இல்லை உயர் சாதியில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இது கிட்டத்தட்ட ஒடுக்குமுறையோடைய ஒரு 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 அடிப்படைன்னு சொல்லலாம். இது அதோடைய முதல் அதிகாரத்தில் என்ன இருக்கும்னா இதுதான். ஒன்று, அவங்கள மற்றமையாக பார்க்கறது, அவங்கள மற்றவர்களாக முதல்ல பார்க்கக்கூடிய ஒரு எண்ணம். ரெண்டாவது, அவங்க மேலே நம்ம ஏற்றி ஏற்றி சொல்லக்கூடிய சில ஸ்டீரியோ டைப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒரு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அந்த அந்த அரிசியை அந்த அரிசியை ஒரு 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 கட்டத்தில் கிடைக்கவே கிடைக்காம போய் கள்ள அரிசியை வாங்குறதுக்காக உங்கள் நடுரவில் ஒரு சின்ன அரிக்கேன் விளக்க தூக்கிக்கிட்டு நடக்கக்கூடிய ஒரு காட்சி, பாட்டியும் பேத்தியுமா நடக்கக்கூடிய ஒரு காட்சி. அந்த இடத்துல அங்கே ஒருத்தர் அவர் அவங்க பிடிபட்டு அவமானத்தில் ஒரு ஒரு பிடி அரிசிக்காக நம்ம இவ்வளவு செய்ய வேண்டியிருக்கே அப்படின்ட்டு அந்த சிறுமி வந்து கூனி குறுகி போகிற ஒரு இடம். ஒரு கட்டத்தில் இதெல்லாம் தான் கோக்கஞ்சரவா, இந்த சத்தமும் இந்த இந்த மலமும் இதில் இருக்கக்கூடிய நாற்றமும் இந்த பிணங்களும் இதுதான் கோக்கஞ்சரவான்னு அவர் நினச்சி, இந்த ஒருவேளை இந்த நகரத்துடைய பேரை நம்ம மாற்றிட்டோம்னா, இந்த கிராமத்துடைய பேரை மாற்றிட்டோம்னா நமக்கு ஒரு மீட்பு உண்டாகலான்னு அவன் நினைக்கிறதும், இறுதியில் நமக்கு கோக்கஞ்சரவை தான் நம்முடைய இடம் அப்படின்ட்டு அவன் அவன் நினைக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலத்தில் அந்த நகரமே இல்லாமல் போகக்கூடிய ஒரு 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 தருணமும் வந்து ஏற்படுது. ஒரு கட்டத்தில் வந்து இந்த எட்டு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஒரு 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 காலனி மாதிரியான ஒரு இடத்த பணக்காரர்கள் வந்து வாங்கி அதை அதை முழுக்கவே பிரித்து அங்கே சண்டை போடுறதுக்கு முதல்ல நிற்கக்கூடியது பெண்கள் தான் அப்படிங்கிறதையும் சாரா ஜோசப் சொல்கிறாங்க. ஆண்கள் வந்து குடிச்சிட்டு சண்டை போடுறதுக்காக இருக்காங்க, ஆனால் ஆனால் அதையும் குடிச்சிட்டா அவங்களால ஒரு சொல் கூட எடுக்க முடியல. ஆனால் அங்கே பெண்கள் வந்துட்டு ஆண்களை வந்து எப்படி தனக்காக பேச வைக்கிறது அப்படிங்கிற ஒரு ஒரு சஞ்சலத்தோடே நின்று கடைசியில் அந்த வீட்டை அவங்க இழந்து ஆளுக்கு ஒரு ஒரு இடமா அவங்க செதறி போகக்கூடிய ஒரு காட்சியை வைக்கிறாங்க. அப்புறம் எண்ணிக்கையிலே கூடவும் குறையவும் செய்யாத ஒரு பதினான்கு பேர் அணி கொண்ட பதினான்கு பேர் கொண்ட ஒரு கேடி அணி. அந்த அந்த கேடிகள் துரத்தி ஆனியோட ஒரு அத்தை சாகுறாங்க. அவங்கள வந்து துரத்திக்கிட்டே வர்றாங்க. அவங்க ஒரு பாலத்துலேருந்து குதிச்சு தன்னுடைய உயிரை மாச்சிக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே தான் ஆனி பார்த்துக்கிட்டே வரா. இதுக்கு முதல்லயே சொன்னது போல ஆனியுடைய தந்தை ஸ்தானத்தில் அவளுக்கு யாருமே இல்லை. அவளுக்கு இருக்கக்கூடியது குட்டி பாப்பன் அப்படிங்கிற அவளுடைய சித்தப்பா கதாபாத்திரம் தான். அந்த குட்டி பாப்பனுடைய கதாபாத்திரமும் கொஞ்சம் வித்தியாசமானது அப்படின்னு சொல்லலாம். இது கிட்டத்தட்ட சாரா ஜோசஃபுடைய வாழ்க்கையிலேருந்து அவங்க எடுத்துக்க எடுத்துக்கிட்ட ஒரு சில கூறுகள் அப்படின்னு கூட சொல்லலாம். சாரா ஜோசஃபுடைய அப்பா கம்யூனிஸ்டாகவும் அவருடைய சித்தப்பா வந்து தேசியவாதியாகவும் காங்கிரஸ்காரராகவும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத அவங்க ஒரு இடத்துல பதிவு செஞ்சுருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட அந்த அந் அந்த பகுதிகளில் வர அணி சாரா ஜோசஃபே அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கிறதுக்கான இடம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போது அங்கே ஒரு ஒரு பெரிய தத்துவ தேக்கம் அங்கே இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஏன்னா அவ அவ வாழக்கூடியது வந்துட்டு ஒரு பெண்கள் நிறைந்த ஒரு குடும்பத்தில், எந்த விதத்துலையும் ஒரு ஆண் துணை இல்லாத ஒரு குடும்பத்தில் வாழறா. அவளுக்கு அங்கே அன்புக்கு எந்த விதமான குறைபாடும் இல்லை. அவளுக்கு தேடி தேடி செய்வதற்கான விஷயங்கள் இருக்குது. அவளுடைய வாழ்க்கைக்கு பல விதமான துன்பங்கள் வந்து போகுது. ஆனால் அங்கே இல்லை அப்படின்னு ஒன்று பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு தத்துவார்த்தமான உரையாடல் அப்படின்னு சொல்லலாம். அந்த உரையாடலை கொண்டு வர்றதுக்காக தான் அங்கே குட்டி பாப்பன் அப்படிங்கிற கதாபாத்திரம் வராரு. ஆனால் குட்டி பாத்திரம் குட்டி பாப்பன்ற கதாபாத்திரத்தை கூட ஒரு பெண் கதாபாத்திரம்னு பார்க்கக்கூடிய பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வையை நான் முன்வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு சீக்காளி. அவருக்கு எந்த விதத்துலையும் இந்த உலகத்தை போய் பார்க்கறதுக்கான ஒரு சான்ஸ் கிடையாது. அவர் முழுக்கவே தன்னை ஒரு புத்தக புழுவாக தான் வச்சுட்டு இருக்கிறார். அவர் அத்தனை விஷயங்களையும் வாங்கி அதை எப்படி இன்னொருத்தருக்கு கடத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் அவர் வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ இது தவிர குட்டி பாப்பனை தவிர இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஆண் கதாபாத்திரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குஞ்சன் கவுண்டர்னு ஒரு கதாபாத்திரம் வருது. அன்னியுடைய பெரிய அத்தையை மருத்துவச்சி ஆக்கிய ஒரு கதாபாத்திரம் வந்து, அதாவது மருத்துவச்சி அப்படின்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு மிட்வைஃப் அப்படின்னு எடுத்துக்கலாம். பேருபாக்கூடிய ஒரு மரு மருத்துவச்சி ஆக்கினதுக்கான ஒரு பெரிய ரோலை வந்துட்டு குஞ்சன் கவுண்டர் எடுத்துக்கிறாரு, குஞ்சன் காம்பவுண்டர் எடுத்துக்கிறாரு. இப்போ இந்த இந்த காம்பவுண்டருடைய தன்மையை நம்ம வந்து யோசிச்சு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் எந்த இடத்துல பெண் தன்மை அடையிறார் அப்படிங்கிறதையும் யோசிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் ஒரு திருமண உறவில் இருக்காரு, அவருக்கு குழந்தைகள் இருக்காங்க. அவர் காம்பவுண்டராக இருந்தாலுமே கூட அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான மருந்துகளை அவர் திருடி எடுத்துட்டு வராரு. இங்கே இந்த குஞ்சலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மருத்துவம் பார்க்கறதுக்கான சில அடிப்படை கூறுகளை வந்து கற்றுக் கொடுத்து தன்னோட கிட்டத்தட்ட ஒரு அசிஸ்டன்ட் போல அவரை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு சின்ன நேசம் வருது. அது ஊராரால் தவறாக பார்க்கப்படுது. இந்த இந்த இடத்துல திருப்பி சாரா ஜோசஃப் வந்து அங்கே உள்ள நுழையிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க பல இடங்களில் சொல்லக்கூடியது விஷயம் என்னென்னா, ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஒரு உறவு அல்லது அந்த நேசம் அது ஏன் தவறாக பார்க்கப்படுது அப்படிங்கிற ஒரு கேள்வியை தன்னுடைய பேட்டிகளில் வந்துட்டு அவங்க தொடர்ச்சியாக முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த கேள்வியை வந்துட்டு குன்னிலையும் அந்த காம்பவுண்டரும் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இறுதியில் மருந்துகளை திருடி விற்றதற்காக அவர் மேலே ஒரு புகார் கொடுக்கப்பட்டு அவர் வேலை நீக்கம் செய்யப்படுறாரு. இந்த ஊரார்கள்லாம் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய இந்த தகாத உறவை வந்துட்டு பேசி மனைவி வந்துட்டு அதை கன்ஃபரண்ட் பண்ணி அவர் தற்கொலை பண்ணிக்கக்கூடிய ஒரு இடம் வருது. இப்போ இங்கே ரெண்டு ஆண் கதாபாத்திரங்களை பார்த்தோம். ஒன்று இந்த காம்பவுண்டரும், இன்னொன்று அவருடைய சித்தப்பா கதாபாத்திரமும். ஒருத்தர் சீக்காளியாக இருக்கார், ஒருத்தர் இந்த உலகத்தை எப்படி சமாளிக்க போகிறோங்கிற கேள்விக்கு பதில் தெரியாமல் தன்னை மாய்த்து கொள்பவராக இருக்கார். அப்போ இது ரெண்டுமே வந்து வேறு போக்கிடம் இல்லாதவர்கள் செய்யக்கூடியது. ஏதோ ஒரு வகையில் தன்னை ஒரு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள அடக்கி கொண்டவர்கள் அல்லது அடக்கப்பட்டவர்களுடைய இடத்திலிருந்து செய்யப்படுற அல்லது அவர்கள் செல்லக்கூடிய ஒரு பாதையாக இருக்குது. அப்போ அந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது இவங்க ஏதோ ஒரு வகையில் இவங்களும் அழகாவுடைய பெண் மக்கள் தானோ, அவங்க ஆண் மக்கள் இல்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட வருது. ஏன்னா இங்கே அழகாவில் நம்ம பார்க்கக்கூடிய பெண் மக்களுக்குன்னு ஒரு ஒரு சில கூறுகள் இருக்குது. அவங்க இப்படி இருக்காங்க, அவங்க இப்படி தன்னை முன் வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சில கூறுகள் இருக்குது. அந்த கூறுகளுக்குள்ள இந்த ஆண்களும் வந்து விடுகிறார்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போது இன்னொரு வேளை இப்படின்னு கேட்டு பார்க்கலாம், ஆண்களே இல்லாத ஒரு உலகம் பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதுவும் திருப்பி ஆலாகவன் பெண் மக்களுடைய வாழ்க்கை போலத்தான் இருக்கும். அங்கே திருப்பி வந்து அவர்களுக்கு துணை இல்லாமல் போகுது, அதனால அவங்க இறந்து போகிறது. சரி, இதெல்லாம் தாண்டி அங்கே ஒரு ஒரு மதம் வந்து அவங்களுக்கு உதவுதா, ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆன்மீகம் வந்து உதவுதா அப்படின்னு பார்த்தா அதுவும் வந்துட்டு ஆமாம் ஆனால் இல்லை அப்படிங்கிற ஒரு பதிலை பதிலை நோக்கி போகிறதா நான் பார்க்குறேன். சமூக கல்யாணம்னு ஒன்று வருது. தேவாலயமே சேர்ந்து வரதட்சணை வாங்காமல் திருமணம் செய்வதற்கான ஒரு ஏற்பாட்டை வந்து செய்கிறாங்க. அ அதில் வந்துட்டு ஒரு அத்தை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஆனாலுமே அந்த மணமகன் வீட்டார் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் தரணும், பத்து பவுன் தரணும் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்து அவங்க கேட்குறாங்க. அது பாதிரியார் வந்து இது சமூக கல்யாணம்னு சொன்னாலும், ஆனால் சமூகத்தில் இருக்கக்கூடியது வழக்கமான கல்யாணம் தான். அப்போ திருப்பியும் அவங்களுக்கு வந்து இங்கிருந்து போகிறதுக்கு ஒரு இடம் இல்லை. சரி, இதெல்லாம் தாண்டி அங்கே வேற வேறு யாராவது வேறு எந்த வகையிலாவது மத மதத்தை வந்து பிடிச்சிட்டு இருக்காங்களான்னு பார்த்தா இன்னொரு ஒரு அத்தை இருக்காங்க. அந்தோட அந்த அத்தையுடைய வாழ்க்கையும் வந்து ரொம்ப துன்பகரமாக இருக்குது. அவங்க எந்த திருமண உறவுலையும் இல்லாமல் ஒரு குழந்தைய பெற்று அந்த குழந்தையும் இறந்து போகிற மாதிரி காமிக்கிறாங்க. அவங்க கடைசியில் கன்னியாஸ்தியாக தன்னை வரிச்சுக்கிறாங்க. ஸோ இப்படி எல்லாருடைய பாதையும் ஏதோ ஒரு வகையில் முட்டி முட்டி நிக் நிற்பது போல காமிக்குது. அப்போது அப்போ இங்கே ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய திருமணத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்கள்னு பார்த்தா ரெண்டு பேர் அப்படி சொல்லலாம். ஒன்று வந்து கொச்சுரோது அப்படிங்கிற இந்த ஆனியுடைய அம்மா கதாபாத்திரம். ஆனியுடைய அம்மா கதாபாத்திரம் வந்து இந்த உலகத்தை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ரெண்டு சம்பவம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒன்று, அன்னி இருக்கக்கூடிய ரொம்ப சின்ன வீடு, அது அவங்க ஏழை குடும்பம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந் அந்த கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரே அறையில் படுத்து உறங்குறது போல ஒரு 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 நிலைமை தான் அங்கே இருக்குது. நடு இரவில் ஒரு ஒரு வெயில் கால நடு இரவு அவ்வளவு புழுக்கமாக இருக்குது. ஆனியுடைய உடை வந்து சற்று விலகுது. அம்மா வந்து அவ அவ அரை தூக்கத்தில் இருக்கும்போது தொடையை கிள்ளி எழுப்புறாங்க. ஏன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அதே அறையில் குட்டி பாப்பன் அப்படிங்கிற அந்த சீக்கு விழுந்த சித்தப்பா வந்துட்டு மேலே கட்டிலில் படுத்துட்டு இருக்காரு. எழுந்திருக்கவே முடியலைனாலும் மேலே படுத்திருக்கிறவன் ஒரு ஆம்பளை, ஆகவே நீ உன்னுடைய உடையை எப்பயுமே சரி செஞ்சுக்கணும். அப்போ அம்மா கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய விஸ்டம் தன்மை பாருங்க, அது திருப்பி வந்து உன் உடலை நீ காத்துக்கொள் அப்படிங்கிற ஒரு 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 தரிசனத்தை நோக்கி போயிட்டே இருக்கு. அது எந்த வகையிலையும் அவளை தத்துவார்த்தமாக அவளை இங்கேருந்து வெளியில கொண்டு போக போதா அப்படின்னா இல்லை. ஆனால் இந்த உலகியல்ல அவள் வாழணும் அப்படின்னா, உலகியல்ல இல்லை, அவள் வாழணும்னாலே வந்துட்டு அவளுக்கு இது மட்டும்தான் முதல் பாடமாக வந்து சொல்லி தரப்படுது. இப்போ இது ஒன்று. ரெண்டாவது, தன்னுடைய கணவனே அவள் ரொம்ப சீக்கிரமாக இழந்துடுறான். அப்போ அந்த குடும்பத்துடைய மொத்த பொறுப்பும் அவளுடைய தலையிலேயே இருக்கு. ஏன்னா அவளுடைய மார்க்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, தன் தன்னை வந்துட்டு ஒரு ஸ்டான்ச்சான ரோமன் கேத்தலிக்கா வந்துட்டு முன் வச்சுட்டே இருக்கா. அவளுடைய பாட்டி வந்து சுராயியா மா மாறிடுறாங்க. அவங்க சிரியன் கிறிஸ்தவராக தன்னை மாற்றிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்துட்டு ஒரு ஒரு சின்ன முரண் ஒன்று வந்துட்டே இருக்கு. ஒரே வீட்டில் இருந்தாலும் அது ரெண்டு கிறிஸ்துவ செக்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்குள்ள ஒரு ஒரு சின்ன சண்டை ஒன்று வந்துட்டே இருக்கு. அவங்க கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராக ஒரு ஒரு பெரிய ஊர்வலம் போகிறாங்க. அந்த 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 ஊர்வலத்தில் என்னெல்லாம் சொல்லணும், எப்படியெல்லாம் கோஷம் எழுப்பணும்னு முன்னாடியே வந்து பேசப்பட்டு தான் போயிருக்கும். ஆனால் தன்னை மீறி அவங்க ஒரு ஒரு சொல்லு ஒன்று சொல்கிறாங்க. கம்யூனிஸ்டுகளை வந்து அடிச்சு கொல்லணும் அப்படின்ட்டு அவங்க கற்று கத்துன்னு கத்துறாங்க. அவங்க அதுக்கப்புறத்துலேருந்து அவங்கள ஊர்வல பைத்தியம் அப்படின்ட்டு எல்லாரும் கிண்டல் பண்ணுற அளவுக்கு அவங்க மாறிடுறாங்க. இப்போது அவங்களுடைய கணவர் கம்யூனிஸ்ட், அவங்கள விட்டு ஓடினவர் வந்து ஒரு கம்யூனிஸ்ட். அப்போ அந்த அந்த அடிச்சு கொல்லணும்னு அவங்க சொல்கிறது யாரை அப்படின்ட்டு நம்ம நேரடியாகவே அதுக்கு பொருள் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இவ்வளவு அன்னைமை கொண்ட ஒரு ஆளுக்குள்ள இவங்களை அடிச்சு கொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஒரு வேகம் ஒன்று வருது. அப்போ அவங்களுடைய ஃப்ரஸ்ட்ரேஷன் வெளியில வரக்கூடிய ஒரு இடமா நான் அதை பார்க்குறேன்.
இப்போ இந்த இந்த இண்டிவிஜுவல் லெவலில் இவங்க ஒவ்வொருத்தருக்குமான இடம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பாட்டியுடைய மனம் இறுதியில் வந்து பேதலிச்சு போகுது. அவங்க ஒன்றொன்னா அது ஒரு நல்ல உவமையை சொல்கிறாங்க, வெற்றிலை செல்லத்தை திறந்து அதுலேருந்து நினைவுகளை ஒன்றொன்னா எடுத்து அடுக்கிறது போல் அவங்க நினைவை அடுக்கி கடைசியில் அந்த நினைவுகள் ஒன்றோட ஒன்று பெசகி போய் அவங்க மனம் பேதலித்து போய் இறுதியில் இறக்குறாங்க, இல்லை இறப்பை நோக்கி அவங்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இடம் வருது. அப்புறம் அன்னி வந்துட்டு குழந்தை பெற அவ வந்துட்டு குழந்தை பெறுவதை அவள் முதல் முறையாக பார்க்கக்கூடிய ஒரு சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு திகில் அனுபவமாக அவள் பார்க்குறா. அதன் மூலமாக அவள் என்னெல்லாம் அடையிறா. ஒவ்வொரு கதாபாத்திரத்துடைய ஒரு முக்கிய புள்ளியிலும் ஆன்னி அடையக்கூடியது வந்துட்டு ஒரு ஒரு மாதிரி ஒரு கவித்துவ சோகத்தை வந்து அடையிறாளோ. கிட்டத்தட்ட அவளுக்கு இது எதுவுமே முழுசாக விளங்கலை. சொல்கிறாங்க இந்த அத்தையும் இன்னொரு ஒரு குஞ்சன் காம்பவுண்டரும் ஒரு ஒரு உறவில் இருக்காங்க, அல்லது அவங்களுக்குள்ள ஒரு நேசம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அவளுடைய முதல் எண்ணம் நேசம் இருந்தால்தான் என்ன, அதில் என்ன கெட்டு போகுது அப்படிங்கிறத அவ நினைக்கிறா. ஒரு பிரசங்கம் போல வந்து சித்தப்பா வந்துட்டு அந்த காந்தியவாதத்தை வந்து அவர் எடுத்து சொல்கிறாரு, ஏகேஜியை பற்றி அவர் எடுத்து சொல்கிறாரு. அது சொல்லும் பொழுது அவன் நினச்சி பார்க்குறா, அச்சு மொழியும் பேச்சு மொழியும் எவ்வளவு வித்தியாசமாக இருக்குது. அப்போது சொல்லப்படுற விஷயத்தை தாண்டி அவ ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டே இருக்கா. அது அந்த தெளிவின்மையை இல்லை அல் அந்த ஒரு விளங்க முடியாத ஒன்றை ஏதோ ஒரு வகையில் இவ பார்த்துக்கிட்டே இருக்கா. இவகிட்ட என்ன இருக்குது அப்படின்னா குழந்தைக்கே உரிய ஒரு ஒரு கியூரியாசிட்டி இருக்குது. இது எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு ஒரு ஃப்ரீடம் இருக்குது. இந்த இந்த மொத்த நகரமயமாக்கலை ஆனி எப்படி பார்க்குறேன்னு ஒன்று இருக்கு இல்லையா? திடீர்னு வந்து அங்கே அங்கே பல பில்டிங்லாம் வருது, உயரமான கட்டிடங்கள் வருது, கன்னியாஸ்திரிகளுக்கான ஒரு மடம் வருது. இவ முதல்ல இவளுடைய எண்ணம் எங்கே போகுதுன்னா, நான் அலைஞ்சு திரிவதற்கான நிலங்கள் இனிமே இல்லையா, இனிமே நான் இந்த இந்த உலகத்தை இப்படி பார்க்கவே முடியாதா அப்படிங்கிறது தான் அவளுடைய கேள்வியாக இருக்குது. அப்போது அப்போ இந்த உலகம் திறந்து வைக்கப்படுறதுனாலேயே அனி அணியாக இருக்கா. ஆனால் அது ஒரு வகையில் நகரம் வந்து இந்த உலகத்தை மாற்றி அமைக்கும் பொழுது அவள் ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய குழந்தைமையை கூட அந்த அந்த இடத்துல இழந்துடுறாளோ அப்படின்னு தோணுது. இறுதியில் வந்து ஒரு ஒரு பெரிய வெள்ளம் ஒன்று வருது. அந்த அந்த வெள்ளத்தில் வந்து கொக்கஞ்சரா மொத்தமே வந்து மூழ்கி போகுது. ஒரு தாமரைகள் போல் வந்து மண்டையோடைகள்லாம் வெளியில் வந்து மொதக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த வெள்ளத்தில் இன்னும் நோய் இன்னும் அதிகமாகி கூராகி சித்தப்பா வந்து இறந்து போகிறாரு. அவர் நோவாவுடைய கதைகளெல்லாம் சொல்லி அவர் வந்து இறந்து போகிறாரு. பாட்டியும் வந்து இந்த இறக்கக்கூடிய தருவாயில் இருக்காங்க. எந்த விதத்துலையும் இனிமேல் நமக்கு மீட்பு இல்லை, எந்த விதத்துலையும் நம்ம பார்க்க இங்கே யாரும் வரப்போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அன் அவங்க அம்மாவும் வந்துட்டு ஒரு ஒரு பெரிய ஒரு வருத்தத்தை நோக்கி போகிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நிகழ்வு இருக்குது, அதையும் சுட்டி காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். தேவாலயம் அங்கே எழுப்புறதுக்கான வேலையெல்லாம் நடக்குது. அவங்க அம்மா வந்துட்டு பத்து ரூபா கொடுத்து தன்னுடைய சந்தாவை ஒரு பத்து ரூபா கொடுக்குறாங்க. ஒரு அஞ்சு ரூபா வந்துட்டு அவங்க மாமனார் பேர்லையும், ஒரு அஞ்சு ரூபா தன்னுடைய கணவர் பேர்லையும். அதுக்கு அவங்க ஒரு காரணம் சொல்கிறாங்க. குடும்பத் தலைவர்னா அவங்க ரெண்டு பேர் தான். இது வரைக்கும் குடும்பத் தலைவராக அவங்க ஒன்றும் செஞ்சதில்லை. ஆனாலும் அவளுடைய மனசில் குடும்பத் தலைவர்கள்னா அவங்க பேர் அவங்க தான். நான் நாளை பின்ன அவங்க வரும்பொழுது அவங்க இதை கவனிக்கட்டும், அவங்க இதை நினச்சி பார்க்கட்டும் அப்படின்னு நினைக்கிறா. கடைசியில் அவளும் வந்து அந்த நம்பிக்கையும் இழந்து, இனிமேல் இந்த குழந்தைய நான் யார் கையில் கொடுப்பேன், இவரை தான் உன் அப்பா அப்படின்னு நான் யாரை காட்டுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடய தான் வந்துட்டு அவங்க மொத்தமாகவே அங் அங்கே கிட்டத்தட்ட அமிழ்ந்து போகிற மாதிரியான ஒரு காட்சியை பார்க்குறோம். அப்போ இறுதியில் ஆனியுடைய கையில் என்ன தான் இருக்கு, அல்லது ஆனி எதைத்தான் வந்து கையில் வச்சிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, சித்தப்பாவுடைய நோவா கதைகளை வச்சிருக்கா. அவருடைய சில சித்தாந்தங்களை தன் போக்கில் அவள் புரிந்து கொண்டிருக்கா. அதுக்குன்னு ஒரு ஒரு தெளிவான ஒரு சட்டகம் இல்லைனாலும் சொற்களாக அங்கங்கே அவள் வந்து புரிஞ்சிட்டு இருக்கா அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, சித்தப்பாவோட காச நோயை அவர் கடைசியில் கொடுத்துட்டு போறாரு. ஸோ தன்னுடைய நோயை வந்துட்டு அவர் கொடுத்துட்டு போறாரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருத்தலியல் துன்பத்திலேருந்து இன்னொரு இருத்தலியல் துன்பத்துக்குள்ளே போகிறது. இப்போ இதை தான் நான் வந்து அந்த அந்த வட்டத்தன்மை, அந்த சுழல் பாதை தன்மை அப்படின்னு சொன்னேன். அதுக்கான ஒரு பெரிய ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக நான் இந்த இந்த கதையை பார்க்குறேன். இந்த இந்த தெளிவற்ற தன்மையை நோக்கி தான் அவங்க எழுதியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் முக்கியமாக அவங்க கீதா ஹிரண்யனோட ஒரு நீண்ட உரையாடலில் குறிப்பாக அழகாவை பற்றி பேசியிருக்காங்க. அது வந்து பாஷா போஷணியில் ஒரு நீண்ட சம்வாதமாக வந்து அது வெளியும் வந்தது. அதில் குறிப்பாக அழகாவை பற்றி சொல்லும் பொழுது அந்த சொல்லை பற்றி அவங்க சொல்கிறாங்க, அந்த டெக்ஸ்டோடைய தன்மையை பற்றி சொல்கிறாங்க. டானி மாரிசன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று உண்டு. ஒப்ரெஷன் அப்படிங்கிறது வன்முறை தான். ஆனால் ஒப்ரெசிவ் லாங்குவேஜ் வந்து தன்னளவில் வன்முறை, அதாவது ஒடுக்கப்ப ஒடுக்கப்பட்டு வரக்கூடிய அந்த ஒரு மொழி இருக்கு இல்லையா, அந்த மொழியுடைய ஒடுக்கத்தினாலேயே நம்ம வந்துட்டு வன்முறையை நோக்கி போகிறோம் அப்படிங்கிறது. அப்போ இங்கே தொடர்ச்சியாக வந்து ஒரு சில சொற்கள் வந்து தவிர்க்கப்படுறதை நான் பார்க்குறேன். பெண்ணுடைய ஒழுக்கக்கேடான நடத்தையை சொல் சொல்வதற்காக நம்ம சில வார்த்தைகள்லாம் வச்சுருக்கோம்ல, அந்த சொற்களெல்லாம் இவங்க கான்ஷியஸாக வந்துட்டு தள்ளி வைக்கிறாங்க. இதை பற்றி அந்த உரையாடலை அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தெண்டிங்கிற ஒரு மலையாள சொல்லை எடுத்து அவங்க அதை விளக்குறாங்க. தெண்டி அப்படின்னா பிச்சைக்காரன் அப்படிங்கிற ஒரு சொல். ஆனால் தெண்டிங்கிற சொல்லை நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு காரணம் வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா பிச்சைக்காரனாக அவங்கள ஆக்குனது யார்? முதல்ல அவங்ககிட்டேருந்து இருக்கக்கூடிய, முதல்ல இங்கே இருக்கக்கூடிய சமூக ஏற்றத்தாழ்வுகள்னு ஒன்று இருக்குது. அதில் ஒருத்தன் ஏழையாகிறாங்கன்னு ஒன்று இருக்குது. ஏழையாகி அவன் புறம் ஒதுங்கி கடைசியில் இன்னொருத்தர்கிட்ட கையேந்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு வர்றான் அப்படின்னு ஒன்று இருக்குது. அவனுக்கு வே யாரும் வேலை தர மாட்டாங்க, அவனை அழுக்கானவன்னு சொல்கிறாங்கன்னு இருக்கு. இப்போ இத்தனை அடுக்குகளை மீறி தான் ஒருத்தரை நம்ம தெண்டின்னு சொல்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க கேட்டுக்கிறாங்க. அப்போது மொழியில் நான் இந்த மாதிரியான சொற்களை நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற ஒரு அவங்களுடைய தீர்மானமாக சில விஷயங்களை சொல்கிறாங்க. இப்போ இதில் ஒரு கேள்வி வரலாம். அந்த கேள்வி கீதா ஹிரண் ஹிரண்யனுக்கும் வந்தது. அது என்ன அப்படின்னா, அப்போது ஏதோ ஒரு வகையில் மொழியை கட்டுப்படுத்துறது மூலமாக நம்ம சிந்தனையை வந்துட்டு குறுக்கிடுறோமா? அப்போ சில சொல்ல நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கிறதே தன்னளவில் ஒரு குறுக்கல்வாதம் தானே அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க. இந்த மொழியை கட்டுமானம் செய்தவர்களே நாம் தான். பின் இந்த சொல்லுக்கு இந்த பொருள் இருக்கணும் அப்படிங்கிறத கட்டுமானம் பண்ணதே நாம தான். அப்போது இது வழியாக ஏற்படக்கூடிய வன்முறைக்கும் நாம் தான் பொறுப்பு எடுத்துக்கணும். இப்போ எந்த வகையிலையும் காடன்கிற ஒரு சொல்லையோ, தெண்டிங்கிற ஒரு சொல்லையோ, அவனவன்கிற சொல்லையோ நான் வந்து பயன்படுத்த மாட்டேன். ஒரு அது ஆன்டி காஸ்ட் ஆன்டி உமன் அப்படிங்கிறாங்க. அது ஏதோ ஒரு வகையில் சமூகத்துக்கும் எதிரானது, பெண்களுக்கும் அல்லது ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கும் அல்லது ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் மட்டும் எதிர்குரல் கிடையாது. ஏதோ ஒரு வகையில் சமூகம் தன்னை முன்னெடுத்து போவதற்கும் இத்தகைய சொற்கள் வந்து ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல நிர்மால்யா அவர்களும் இதை சொல்லியிருக்காரு. அது அவங்க இந்த குறிப்பிட்ட நாவலை வந்து முதலாக அவங்க மொழிபெயர்க்கிறதுக்காக எடுத்துக்கிட்டப்போ ஒரு சில சொற்களை மாற்றக்கூடாது அப்படின்ட்டு அவங்க கேட்டுக்கிட்டதா சொல்லியிருக்காரு. அப்போது இங்கிருந்தா அவங்களுடைய இது அரசியல்னே சொல்லலாம்னு நினைக்கிறேன், அல்லது அவங்களுடைய பிரகடனம் இங்கிருந்து தொடங்குதுன்னு நினைக்கிறேன். இந்த சொற்கள் மூலமாக இவ்வளவு நுண்மையான ஒரு விஷயங்கள் மூலமாக நம்முடைய சிந்தனை மாறுபடுமா? அது வழியாக நம்ம வந்து ஒரு புதிய உலகத்தை கட்டுமானம் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு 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 கேள்வி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் அவங்க கிட்ட இருக்கிறதா நான் பார்க்குறேன். இப்போ இந்த ஆக்கத்தை கொடுத்த நமக்கு கொடுத்த நிர்மால்யா அவர்களுக்கு நான் நன்றியை செலுத்திக்கிறேன். இந்த வாய்ப்பை அமைத்து கொடுத்த ஆகுதி நண்பர்களுக்கும் நன்றி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி பார்கவி அவர்களுக்கு. எல்லாருமே வந்து முதல் அமர்வுகளில் இருந்தவங்க என்ன அதிகமான நேரம் பார்கவிக்கு வழங்கப்பட்டுடுச்சே அப்படின்னு ரெண்டு மூணு குறுந்தகவல் எல்லாம் அனுப்பினாங்க. அது ஒன்றும் இல்லை, ஏற்கனவே பேச வர்றதா இருந்த ஒருத்தர் வராதால நான் ஏற்கனவே நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்தை அதிகமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டதால் அவங்க அந்த உரையாட்டினாங்க. இல்லாட்டி சரியான இடத்துல உரையை தயாரிச்சுட்டு வந்திருக்காங்க. சிறந்த உரையை வழங்கிய பார்கவி அவர்களுக்கு நன்றி.